தள்ளி போடி அந்த பக்கம் இவன் ஒருத்தி.
Hi friends, welcome to Machi Couple. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு எங்கே பேக் வாங்குறீங்க, உரம் வாங்குறீங்க, செடி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி ரொம்பவே தெளிவாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடியே மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நம்ம வீட்டு மாடியை பார்க்கும்போதே தெரியும், எங்கே பார்த்தாலும் ஒரே பச்சை கலர் பேக்காக தெரியும். என்னடா விற்கிற விலைவாசியில் இவங்க எப்படிடா இவ்வளோ பேக் வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் நிறைய பேர்த்துக்கு ஓடும். அஃப்கோர்ஸ் நான் ஃபஸ்ட்டு மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணும்போது மீஷோவில் வாங்கின பேக்குன்னு சொல்லிட்டு 100 ரூபாய்க்கு 10 பேகு அந்த மாதிரி சின்ன சின்ன க்ரோ பேக்லாம் வாங்கினதா சொல்லி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். பட் என்னோட அனுபவத்தில் சொல்லும்போது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், அந்தந்த செடிகளுக்கு என்ன சைஸ் க்ரோ பேக் வச்சா நல்லதுன்னு தெரிஞ்சு ஸ்டார்டிங்லேயே வைக்கிறதாங்க ரொம்ப நல்லது. ஏன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த மாடி தோட்டம் அமைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு செடியை கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேகுக்கு மாற்றிருப்போம். ரொம்ப சுற்றி சுற்றி ஒரு வேலையை செஞ்சதுன்னு பார்த்தா அது நாங்கள் தான். ஏன்னா எந்த ஒரு அனுபவமும் இல்லை. ஸோ நீங்கள் செய்யும்போது இப்போல்லாம் வந்து சாட் ஜிபிடின்னு ஒன்று வந்துருச்சு. எந்த டவுட்டாக இருந்தாலும் ஃபுல்லாக நீங்கள் அவங்ககிட்டே கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு செடி வைக்கிறீங்கன்னா என்ன க்ரோ பேக் சைஸ் வைக்கலாங்கிறத முதற்கொண்டு நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அழகாக தெளிவாக சொல்லுவாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செடி வைக்கிறதுக்கு வந்து மண் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. செம்மண் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ வெளியே கடைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டி செம்மண்ணே 70 ரூபா சொல்கிறாங்க. நிஜமாக அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் எப்படி உங்கள் வீட்டில் மட்டும் இவ்வளோ மண்ணுன்னு நினைப்பீங்க. நாங்கள் இருக்கிறது மலையடிவாரம் பக்கத்துலேங்க. அங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செம்மண் தான். ஸோ நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பைக்கு காருன்னு எடுத்துகிட்டு போய் என்னென்ன மண் இருக்கோ, அதாவது அடுத்தவங்க இடத்துல இருந்து எடுக்க மாட்டோம், நார்மலாக இருக்கிற நிலத்துல இருக்கிற மண்ணை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். ஸோ அவ்வளோதானே, ரொம்ப ஈஸியாக போச்சு அப்படின்னு நினைப்பீங்க. பட் நிஜமாக சொல்கிறோம், எங்களோட அனுபவத்தில் இத்தனை வருஷத்தில் என் ஹஸ்பண்டில் 10 வருஷம் நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறாரு. ஆனால் அது எல்லாத்தையும் விட கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்டனிங் அமைச்சது மட்டும்தாங்க. அதுலேயும் பெரிய பார்ட் இந்த மண் சுமக்கிறதா தான். கீழே நாங்கள் மேலே மாடியில் இருக்கோம். ஸோ கார்லேருந்து ஒரு இடத்துலேருந்து மண் அள்ளிட்டு வந்து கார்லேருந்து அந்த மண் பையை கீழே வச்சு அதை அங்கேருந்து மாடிக்கு எடுத்துகிட்டு வந்து தென் அது கூட உரம்லாம் மண்புழு உரம், கொக்கோ பீட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறக்குள்ளேயே முழு உயிரும் போயிடும். ஆனால் இதெல்லாம் நாங்கள் ஒரே நாளில் செய்யலை, ஒவ்வொரு நாள் நிறைய நாள் இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு அந்த கிளிப்ஸ் எல்லாமே எங்கள் பாப்பா வந்து ஆட் பண்ணியிருப்பான். ஏன்னா டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த காஸ்டியூம் தான் இருப்போம். கிட்டத்தட்ட கொத்தனார் வேலை செய்கிற மாதிரி வீட்லேயே எப்போவுமே இந்த காஸ்டியூமில் தான் இருக்கும். ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, நீங்கள் வெளியே எங்கேயாவது கார்டனிங் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு நினை கேட்பீங்க. பட் நாங்கள் அதுவுமே ட்ரை பண்ணோம். நிறைய பேரை வந்து இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் சர்ச் பண்ணி வந்து இந்த மாதிரி செட் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தோம். அதில் ஒருத்தவங்க மட்டும் 1,20,000 1,20,000 கேட்டாங்க. அந்த அளவுக்கு காசு கொடுத்து பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி இல்லை. நம்மளே வந்து பட்ஜெட் பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்குலாம் காசு கொடுக்க வேண்டாம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்மளே எஃபர்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை நாங்கள் பண்ணணும்.
பட் இதை நம்மளா பண்ணுறதும் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. சரி வாங்க, இதுக்கப்புறம் எப்படி பட்ஜெட்டாக வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரோ பேக். க்ரோ பேக் பார்த்தீங்கன்னா மீஷோலேயே வாங்கிக்கலாங்க. மீஷோலேயே குவாலிட்டி நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் சின்ன சின்ன இந்த 15க்கு 15 பேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப பெரிய பெரிய பேக், அதாவது நீங்கள் பழ மரங்கள்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து 24க்கு 24, 18க்கு 18 அந்த மாதிரி பேக் சைஸ் தான் நீங்கள் வைக்கணும். அதெல்லாம் வந்து எங்கே வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் ஊர்லேயே ஹோல்சேலாக வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க க்ரோ பேக் எல்லாம். இப்போ நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கேன். எனக்கு வந்து காளப்பட்டியில் எவர் கிரீன் அப்படிங்கிற ஒரு கடை, ஹோல்சேல் கடை இருந்தது. அங்கே வந்து மீஷோவில் என்ன ரேட் இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாக இருந்தது. குவாலிட்டி மீஷோவோட சூப்பராகவே இருந்தது. ஸோ அதனால் நான் அங்கே போய் டேரெக்டாக போய் பை பண்ணிட்டேன். இல்லை நீங்கள் வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைனில் கூட அவங்க எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது போக உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், அதையும் பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. Then next பார்த்தீங்கன்னா செம்மண் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க. செம்மண்ணுக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஏன்னா நான் வெளியே எங்கேயுமே காசு கொடுத்து வாங்கலை. பட் மண்புழு உரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் கோயம்புத்தூர்ல அக்ரி யூனிவர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் 10 கிலோ, 5 கிலோ, 50 கிலோன்னு வச்சுருப்பாங்க. மற்ற நர்சரியோட கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட்ல என்றைக்குமே கம்மி தான். ஸோ நான் அப்படி தான் வாங்கினேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வாங்கும்போதே 50 கிலோன்னு பல்காக வாங்கிக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 50 கிலோவே பார்த்தீங்கன்னா 650 ரூபா அந்த மாதிரி தான் வரும். பட் வெளியே அந்த ரேட் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க, அதை விட அதிகமாக தான் இருக்கும். அதே போல் நீங்கள் செடிகள், காய்கறி விதைகள் வாங்குறீங்கனாலும் அக்ரி யூனிவர்சிட்டிக்குள்ளேயே இருக்குங்க. ரொம்ப சீப்பு தான், அதுவுமே சூப்பரான குவாலிட்டியில் 10 ரூபா 15 ரூபாய்க்குலாம் இருக்குது. தென் அதை தாண்டி லாலி ரோடு வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த தோட்டக்கலை விற்பனையகம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குங்க. இங்கே வந்து கொக்கோ பீட்லாம் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். சேம் இதுவும் கவர்மெண்ட்டோட தான். ஸோ உங்களுக்கு காய்கறி விதைகள்ல இருந்து நம்ம நர்சரி சம்மந்தமான எல்லா ஐட்டமுமே இங்கே இருக்கும். பட்ஜெட் வைஸ் நல்லாவே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இது எல்லாமே பட்ஜெட்டாக நம்ம பார்த்து வைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான இடம் தாங்க. இது கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே அங்கங்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரிலேட்டடாக நர்சரி கொடுப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் செடின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பாண்டிச்சேரி வந்து இந்த அக்ரோ சிட்டி நர்சிங் அப்படிங்கிற அவங்க பேஜ் வந்து எனக்கு ஒரு 10 செடியாவது அனுப்பிச்சிருப்பாங்க. சேம் பேக்குமே அனுப்பிச்சிருந்தாங்க. மண் உரம்லேருந்து எல்லாமே எனக்கு இவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. இது ஒரு ப்ரொமோஷனுக்காக தான் நான் பண்ணியிருந்தேன். பட் சீரியஸ்லி இவங்க கிட்ட வாங்கின எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. குவாலிட்டி வைஸ் பேக் எல்லாமே சூப்பராக இருந்தது. செடிகள் எல்லாமே நல்லா தழுத்து இருந்ததுங்க. இதுவும் அதே தான் உங்களுக்கு கொரியர்லேயே அனுப்புவாங்க. நம்ம டேரெக்டாக விசிட் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். பட்ஜெட் வைஸ் இவங்ககிட்டயுமே ரொம்ப நார்மலாக இருந்தது. இவங்களோட டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி பேஜ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அவங்க கிட்ட வாங்கின மல்லிகைப்பூ செடி, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, லெமன் சொல்லிட்டு நிறைய வகையான செடிகளை எனக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு தழுத்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் குட்டி பேக்கில் வச்சிருந்தேன். இப்போ அது எல்லாமே பெரிய பேக்கு மாற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு நல்லாவே எனக்கு அதோட வளர்ச்சி வந்து சூப்பராகவே தெரிய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஸோ பேகு, மண்ணோட இதெல்லாம் டவுட் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் செடிகள்னு பார்த்தீங்கன்னா மீஷோலேயே பார்த்தீங்கன்னா இந்த மல்பெரி செடியை நான் வாங்கியிருந்தேன். சூப்பராக வந்து இப்போ மல்பெரி காய் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஸோ இதுக்கு அடுத்து மீஷோலேயே நிறைய செடிகள் வாங்கலாங்கிற பிளான்லேயே இருக்கும். கண்டிப்பாக நான் அதையுமே ஷேர் பண்ணுறேன். ஸோ மீஷோ பிளான்ட் வந்து ஃபேக் பிளான்ட் கிடையாது.
அது போக கோயம்புத்தூர்ல இடையார்பாளையத்தில் ரம்யா நர்சரி அப்படின்னு சொல்லிட்டு நர்சரி கார்டன் சொல்லி ஒன்று இருக்குது. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபாய்க்குலாம் நான் வந்து காய்கறி செடிகள் வாங்கினேன். விதை இல்லைங்க, கத்திரிக்காயோட வெள்ளை கத்திரிக்காய் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபான்னு வாங்கினேன். சீரியஸ்லேயே அது எல்லாமே எனக்கு நிறைய காய் கொடுத்தது. ஸோ 5 ரூபாலேருந்து 500 ரூபாய்க்கு வரைக்கும் அவங்க எல்லா விதமான செடிகளும் இருந்தது. அங்கேயுமே குவாலிட்டி சூப்பராக இருந்தது. அதோட டீட்டெயில்ஸும் நான் வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி தான் நான் முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் வைஸ் எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு இடத்தையும் தேடி தேடி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணினேன். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி எங்கேயாவது ஒரு பக்கம் கோயம்புத்தூர் சைடில் நீங்கள் இருக்கீங்க, நான் சொன்ன மாதிரி இன்னுமே வந்து இந்த மாதிரி இடத்துல கம்மியாக அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் மறக்காமல் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் இதில் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஸோ மாடி தோட்டம் அமைக்கிறதுங்கிறது உண்மையாகவே அவ்வளோ ஒரு நார்மலான விஷயம் கிடையாதுங்க. அதுக்கு நிறைய மெனக்கடணும், ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக ஒருத்தரால் முடியாது, ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும். எனக்கு என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தது, அப்பப்போ அம்மாலாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ பாப்பாங்களெல்லாம் வச்சுட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த வேலைகளை முடிக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட 100க்கு இப்போ ஒரு 75% இந்த ஒர்க்லாம் முடிஞ்சாச்சு. இன்னும் என்னமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பேக்குக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டு வைக்கணுங்க. ஸ்டாண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேக்கு 10 பேக்கு ஸ்டாண்டுக்கே பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா கேட்குறாங்க. நம்மளே ஏதாவது ஹோல்சேலில் பைப் வாங்கிட்டு வந்து பண்ணலான்னாலுமே செலவாக தான் செய்யுது. பட் அதில் எப்படி பட்ஜெட் வைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் எங்களோட அடுத்த பிளானு. அதை நல்லபடியாக ஏதாவது ஒரு பிளான் கிடச்சி நாங்கள் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அதோட வீடியோவும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் மாடியில் இந்த மாதிரி பேகு செடிகள் வைக்கிறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது, அதுகளுக்கு அப்பப்போ உரம் கொடுக்கணும். ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து கீழே இருந்து வளர்றது கிடையாது, நம்ம மாடியில் ஒரு சின்ன பேக்கில் அடைச்சி வளர வைக்கிறோம். ஸோ அதுக்கான உரத்தை நம்ம கட்டாயம் கொடுத்துட்டே இருக்கணும். 15 நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி மண்புழு உரம் முடிஞ்சளவு கொக்கோ பீட் இதெல்லாம் கொடுங்க. இப்போ மழை காலம் வரதுனால மேக்ஸிமம் நீங்கள் கொக்கோ பீட்லாம் கொடுக்க வேண்டியது இருக்காது. ஆனால் அது போக மீன் அமிலம், காய்கறி உரம், மோர் கரைசல், அப்புறம் அரிசி பருப்பு தண்ணின்னு சொல்லி இந்த மாதிரி பட்ஜெட் வைஸ் வீட்லேயே எப்படி கொடுக்கலாங்கிறதையும் ரொம்பவே தெளிவாக சூப்பராக நம்மளோட சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் உங்கள் வீட்டு மாடி தோட்டம் அமைக்கணுங்கிற பிளானில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இப்போ பாருங்கள், நைட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் 11 மணி இருக்கும். அது மாதிரி நேரங்காலமே தெரியாமல் ரொம்ப எஃபர்ட் போட்டு தான் பண்ணோம். ஸோ நீங்களும் அதுக்கேற்ற ஒரு எஃபர்ட் கொடுங்க. உங்கள் வீட்டிலேயே காய்கறிகள் பழங்கள் எல்லாத்தையுமே வர வச்சு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட்றதுக்கான ஒரு சந்தோஷமே வேறு. அந்த ஃபீல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறனால தான் நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்மளை மீட் பண்ணலாம். அது போக வேறு எந்த மாதிரியான வீடியோ போடணும்னு உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதோட நான் கிளம்புறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.